வணக்கம். எந்த ஒரு செவ்வகத்தினுடைய பரப்பளவையும் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த செவ்வகத்தினுடைய நீள அளவையும் அகலத்தையும் பெருக்கினா அந்த செவ்வகத்தினுடைய பரப்பளவு கிடச்சிரும். இப்போ இதுவே ஒரு செவ்வகம். இந்த செவ்வகத்தில் இதுக்கு பேர் நீளம், இதுக்கு பேர் அகலம் அப்படின்னா இந்த நீளத்தினுடைய அளவையும் அகலத்தினுடைய அளவையும் பெருக்கணும். அதுதான் எல் பெருக்கல் பி. எல்பின்னு எழுதக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கட்டாயமாக சதுர அலகுகள்னு சொல்லணும். பரப்பளவுங்கிறது உள்ளே இருக்கக்கூடிய இடத்தினுடைய அளவு. இப்போ இதில் கலர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கலர் பண்ணியிருக்கிற ஒட்டுமொத்த அந்த அமைப்பினுடைய அளவுக்கு பேர் தான் பரப்பளவுன்னு அர்த்தம். இப்போ வகுப்பறை சூழலாக இருந்தால் கரும்பலகை இருக்கும். கரும்பலகையில் ஃபுல்லாக கருப்பு கலரில் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த ஒட்டுமொத்த அளவுக்கும் பேர் பரப்பளவு. இப்போ இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா 12 சென்டிமீட்டர் நீளமும் 7 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட செவ்வகத்தின் பரப்பளவு காண்க. நீளம் 12, அதாவது எல் என்பது 12, அகலம் 7, பி என்பது 7. இந்த ரெண்டையும் பெருக்கிட்டோம்னா அந்த செவ்வகத்தினுடைய பரப்பளவு கிடச்சிரும். அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு ஏ ஈக்குவல் டு எல் பெருக்கல் பி சதுர அலகுகள். எல்லுங்கிற அளவுக்கு உண்டானது 12, பிங்கிறதுக்கு உண்டான அளவு 7. இப்போ இந்த 12ஐயும் 7ஐயும் பெருக்கிறோம். 17 70, 11 7 77, 12 7 84 அப்படின்னு எழுதி சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிடணும். இதுக்கும் இதுக்கும் உள்ள அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே பெருக்கிறோம். இது அதோட முன்னாடி ஒரு அரை பெருக்கல் போட்டுக்கிறோம். முக்கோணம்னு வந்தால் முன்னாடி ஒரு அரை சேர்த்துட்டு பெருக்கிட்டு ரெண்டால் வகுத்துறணும். சூத்திர அமைப்பில் இங்கே எல்பி அப்படின்னு இருக்கும், இங்கே பிஹெச்ன்னு இருக்கும். ஆனால் வேலை இதுலேயும் பெருக்கல் தான், இதுலேயும் பெருக்கல் தான். முக்கோணத்துக்கு முன்னாடி ஒரு அரை சேர்ந்த பெருக்கலாக இருக்கும். அது தெரிஞ்சுக்கிறோங்க. வாழ்த்துக்கள்.